என்னடா இது? இங்க வரக்கூடாது.
இந்த மாலை போடுறவங்கள அப்படியே அந்த மாலையை போட்டு.
அந்த போ. அந்த போ.
வழி விட்டு இல்லை.
கொஞ்சம் அப்படியே வழி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க. ஏமா உனக்கு கொஞ்சம் வழி விட்டுருமா?
வழி விடுங்க.
கொஞ்சம் வழி விடுமா?
வழி விடுங்க, வழி விடுங்க.
நீ போறப்ப வெளியே ஒரு ஆள் நின்று போடுமா? சரி, வண்டி வந்து வச்சு. ஏய், தள்ளி அந்த செவுத்தோடு நில்லு. அப்புறம் நீ தான்.
கால் நேரம் வச்சு. வன்னிமர கருப்புசாமிக்கு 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 வன்னிமர கருப்புசாமிக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
கரூர் வாங்க, கரூர் வாங்க. கரூர் எல்லையிலேருந்து வந்தவங்களா வாங்க. வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
பாத்திரம் தொடக்கூடாது, அப்படியே அப்படியே தொட்டு கீழே காலை தொடக்கூடாது.
ஏதோ உன்னுடைய கட்டுமலைக்கு போனேன், சரியா? நீ போக வழியில முன்பாதையில என் தங்கை மாலிய ஆலயம் ஒண்ணு இருக்கிறது, இருக்கா? புரியுதா? மாரியம்மன் ஆலயம் அந்த எல்லையில இருக்கு. அதை தாண்டி உன் வீட்டுக்கு வீதியை விட்டு கீழே இறங்கும் பொழுது ஒரு விநாயகர் ஆலயம் இருக்கும், இருக்குதுல. இப்ப இருக்கும் இடத்துல இருக்கலாமா? அந்த இடத்துல ஏதாவது சிந்தனை இருக்குமா என்ற கவலை ஏக்கம் உள்ளத்துல ஒரு பொருளாதாரத்தை குடுதலை இழந்து போய் இருக்கிற கண்ணீர் கவலையுமா இருக்கிற பூர்வீகத்தை விட்டு மாறி இருக்கக்கூடிய சூழலில் இருக்குது. இப்ப இருக்கும் இடத்தை நிரந்தரமா அமைச்சு கொடுக்கணும், அடுத்த பொருளாதாரத்தை உயர்த்தி தொழிலை வளர்த்தி தரணும் என்பது உன்னுடைய கேள்வி. உண்மையா?
அது இல்லாத அவர் உடல்நிலையை பத்தி ஒருத்தர் கேட்கணுமா? யாருக்கு உடல்நிலை சம்பந்தமா? யாருக்கு?
உடம்பு
குழந்தைங்களுக்கு தான் அடிக்கடி நல்லா இல்லாத இருக்குங்க சாமி.
குழந்தைங்களுக்கு தான் அடிக்கடி
குழந்தைங்களுக்கு தான் நல்லா
அது கண்ணேறு கந்தஸ்தியால இருக்குது. அதை மாத்தி அமைத்து தருகிற, ஜெயித்து கொடுக்கிற, கலங்க வேண்டாம். சரியா? என்னுடைய கனியை கொண்டு போய் வீட்டுல நிலவால கம்பியில ஒருத்தர் கட்டிடு. இன்னொரு கனி தருகிற, அதை தொழிலுக்காக வைத்துக்கோ. தொழில மாற்றம் ஏற்படு, பொருளாதாரம் ஒன்று அமையி, அதை அமைத்துக்கிறலாம். சீரும் சிறப்பும் செல்வாக்குமா இருக்கு. என்னை 3 பௌர்ணமிக்கு என்னை தொடர்ந்து பார்க்கவா. ஒரு பொருளாதாரத்தை கிடைக்குமா என்று முயற்சி செய்துட்டு இருக்கிற, அது கிடைக்கும்படி அமைத்து கொடுத்துற, ஜெயித்து கொடுத்துற, கலங்க வேண்டாம். வேற என்ன கேட்கிற?
வேற என்ன வேணுங்க?
அவ்வளோதான்.
ஏதோ நீ வீட்டுல இருந்து கிளம்பையில கருத்தாமியிடம் எப்படி கேட்பது, சாமியே சொல்லுமா நாமளே கேட்கிறதா என்று குழப்பிக்கிட்டு வந்தேன். உண்மையா?
உண்மைங்க சாமி, உண்மைங்க சாமி.
நான் கூப்பிட்ட நேரத்தில் நீ நினைத்த 3 காரியத்தை அப்படியே பிரதிபலித்தேன். அதை நடக்கும்படியும் செய்து தருகிறேன். ஒரு பொருளாதாரத்தை இழந்துட்டு வாங்க முடியாத சூழல் இருக்கிற, தேடி வந்து அவனை கொடுக்க வைக்கிறேன். கவலைப்பட வேண்டாம். இதுல ஒன்றை கொண்டு வீட்டுல நிலவால கம்பியில வந்து கட்டிடணும். இன்னும் பூஜை அறையில வைத்து தொழிலுக்காக என்னை நினைத்து கும்பிடு. அமோகமா இருக்கு. மாற்றத்தை ஏற்படுத்தி தருகிறேன், ஜெயித்து கொடுக்கிற.
முன்னாடி கிட்டத்தாலும் கொஞ்சம் கிட்டத்தாலும்.
3 பௌர்ணமிக்கு என்னை வந்து பா. சென்னிமலை
சென்னிமலை வாங்க.
எனக்கு சென்னிமலைக்காரெல்லாம் வாங்க.
எனக்கு அன்னதானம் இட்ட பிள்ளை.
இல்லைங்க அன்னதானம் விட்டவங்க வாங்க.
அன்னதானம்
முன்னாடி வாங்க.
வழி விட்டுருங்க, நடுவுல நிக்காதீங்க, வழி விட்டுருங்க.
அண்ணா அப்படியே கொஞ்சம் பின்னாடி வைங்கண்ணா. முன்னாடி வாங்க. வாங்க இங்க வாங்க.
ஏப்பா உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். சரியா? பிள்ளைக்கு சுபகாரியத்தை நடத்தி பூவை மலர வைத்து தரணும் என்று என்னிடம் பிரதலித்தேன். அதே போல 3 மாதம் 90 நாளையில 3 அமாவாசை கழித்து பூர்த்தி ஆகையில நடக்கும் என்று பிரதலித்தேன். அதே போல நடத்தி கொடுத்தேன். அந்த விழாவை சிறப்பிக்க பொருளாதாரத்தையும் அமைத்து சிறப்பாக நடத்தியும் கொடுத்தேன். அதற்காக நீ எனக்கு என்னுடைய பிள்ளைக்கு அன்னதானம் இடுகிறோம் என்று வாக்களித்து அதையும் சிறப்பாக நடத்தி தருவாய். மேலும் உயர்த்தி தருகிறேன், கவலைப்பட வேண்டாம். அது இல்லாத இப்ப தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தது போல இன்னும் அந்த தொழிலை வளர்த்தி தரணும். ஒரு மன்ன பிரச்சனையை தீர்த்து பொருளாதாரமா ஆக்கி தரணும் என்பது ஒரு கேள்வி. அதை ரெண்டையும் நடத்தி கொடுத்தா போதும்ல. வேற என்ன கேட்கிற?
தொழில் நல்லாவே இருக்கு. தொழில் மட்டும் இன்னும் கொஞ்சம் பணம்லாம் சிக்கலாகவே இருக்கு.
இந்த கனியை கொண்டு போய் என்னை நினைத்து மஞ்சள் பூசி தொழில் ஸ்தானத்துல முன்பகுதியில கம்பியில ஒருத்து கட்டிடும்.
பாக்கெட் வாங்க.
இந்த கனியை கொண்டு போய் இதோடு இன்னொரு கனி சேர்த்து சாப்பாடு செய்து நீங்க எல்லோரும் சாப்பிடலாம். இந்த விபூதியை பூசிக்கொள்ளலாம். உன் பிள்ளைக்கு இருக்கும் உடல்நிலையும் பூர்ண குணம் அடையி இனிமேல் அது திரும்பாது, எந்த சிந்தனையும் இருக்காது. மறுபடியும் நமக்கு மாந்திரிக செயலும் சிந்தனையும் முதல்ல நடந்தது போல மறுபடியும் நடக்குமா, மறுபடியும் இருக்குமா அப்படிங்கிற கவலை ஏக்கமும் உள்ளத்துல இருக்குது. அப்படி இனிமேல் இருக்காது, வராது, கவலையே படாத. இது முக்கால் சத்தியம்.
போங்க, அப்படி முன்னாடி.
ஈரோடு
ஈரோடு வாங்க. ஈரோடு
ஈரோடுக்காரருங்க.
ஏதோ உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன்.
சாமி.
அந்த எல்லையில இரண்டு விநாயகர் கோயில் இருக்கும் என்று பிரதளித்தேன்.
ஆமாங்க சாமி.
போய் பாத்தியா?
போயிட்டு வந்தேங்க சாமி. 11 ரூபா முடிஞ்சு வைக்க சொன்னீங்க, முடிஞ்சு வச்சுட்டேங்க சாமி.
அந்த எல்லையில இல்லை என்று நீ பிரதளித்த, நான் போய் பார் என்று சொன்னேன்.
சரி இருக்குதுங்க சாமி.
இருந்ததா? இப்ப அந்த இரண்டு கோயிலுக்கு 3 வாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு 10 to 11 மணிக்கு பால் வாங்கி அபிஷேகம் செய்யணும்.
சாமி. சரி சரி
சரியா? இந்த முதல் 3 வாரம் ஒரு விநாயகருக்கு, மறு 3 வாரம் இன்னொரு விநாயகருக்கும் செய்யணும்.
சரிங்க சாமி.
3 மாதம் 90 நாளைக்குள்ள உன்னுடைய மணவளனுக்கு பெண்ணை எடுத்து தருகிறேன், மனம் முடித்து வைக்கிறேன். இது முக்கால் சத்தியம், ஜெயித்து கொடுத்துற, கலங்க வேண்டாம். ஆனா ஒரு குறை இருக்கிற பெண்ணை அமையும், அமைத்து கொடுத்துறேன்.
சரி.
வேற என்ன கேட்கிறேன்?
அவ்வளோதான் சாமி. நீங்கள் உங்களை நம்பி வந்துட்டேன். நீங்கள் வந்து பையனுக்கு மாலை எடுத்து கொடுத்து முடிச்சு கொடுக்கணும் சாமி. எனக்கெல்லாம் வேறு யாரும் தெரியாது, நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
இந்த மாலையை கொண்டு போய் பூஜை அறையில சரியாக காய் முறையில் காத்திருக்கலாம்.
சரி சாமி.
காய்ந்ததுக்கு அப்புறம் என்னை நினைத்து நீ கூப்பிட்டு கும்பிடு.
சரி சாமி.
இந்த மாலையை எடுத்து தருகிறேன், ஜெயித்து கொடுக்கிற, கலங்க வேண்டாம்.
சரி சரி.
வெற்றியோடு என்னை வந்து பார். சித்தோடு
சித்தோடு வாங்க.
எங்க சித்தோடாருங்க?
சித்தோடு
சித்தோடு
சித்தோடு பக்கத்துல இருந்து இருந்தாலும் வாங்க.
சங்ககிரியிலேருந்து வந்து
சங்ககிரியில இருந்து யாராவது வந்துருக்கீங்களா? வாங்க வாங்க. அப்ப
கொஞ்சம் வேகமா வாங்க.
வாங்க வாங்க.
எல்லாரும் வாங்க. யார் யார் வந்தீங்களோ வாங்க.
ஒன்னா வந்தீங்கன்னா ஒன்னா வந்துருங்க.
காலை தொடாதீங்க.
காலை தொடக்கூடாதுங்க.
ஏதோ ஒருத்தருக்கு உடல்நிலையை பத்தி பேசணுமா, ஒருத்தருக்கு வாழ்க்கைக்கு பேசணுமா?
வாழ்க்கைக்கு பேசுறதா
முதல்ல யாரு பேசுறது? அப்படின்னு சொல்லு. காலை கும்பிட்டு
கீழே விழுந்து
தொட்டு கும்பிடுங்க.
வாழ்க்கையை இஷ்டமாக நினைத்து அமைத்த பொற்காலமாக வாழலாம் என்று ஆசைப்பட்டாய். ஆனால் அது இப்ப விபரீதமாக நடந்து வாழ்க்கைக்கு பங்கம் வந்துருமா என்ற கவலை ஏக்கமும் உள்ளத்துல. அவனை திருத்த முடியுமா முடியாத அந்த வாழ்க்கையை செம்மையா எனக்கு அமைத்து தரணும் கருத்தமில்லை உன்னுடைய கேள்வி. இப்ப எனக்கு தெரியாது இந்த வாழ்க்கைக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை என்ற நிலைமைக்கு அவன் பேசக்கூடிய நிலைமையில இருக்கிறான். அவனை திருத்தி உன் இடத்துக்கு கொண்டாந்து இந்த வாழ்க்கையை பொற்காலமா உனக்கு மாத்தி அமைத்து கொடுத்தா போதுமில்ல. வேற என்ன கேட்கிறான்?
எனக்கு அடிமையா இருக்கணும் சாமி. நான் உக்காருனா உக்காரணும், நிக்கணும் நிக்கணும்.
அடுத்தலே காலை கொண்டலே.
அருள்
அவன் ஒரு பிடியிலும் சிந்தனையில் இருக்கிறான். அதை மாத்தி அமைத்து தருகிறேன். இந்த கனியை கொண்டு போய் நீ இருக்கும் இடத்துல வைத்து என்னை நினைத்து கும்பிடு, சரியா? 5 நாளைக்கு மேல 15 நாளைக்கு மனதை மாத்தி தருகிறேன். உன் வசம் பிடியிலும் இருப்பேன். இனிமேல் உன்னை விட்டு மாறாம இருப்பேன். இது முக்கால் சத்தியம் சேர்த்து கொடுத்துறேன்.
அழுவாத அழுவாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்துட்டீங்கன்னா சரியா போயிடும். அதுதான் முதலே சொல்லிச்சு வர சொல்லி.
கலங்க வேண்டாம், சரியா?
நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன் சாமி.
அமோகமா இருக்கும். எந்த சிந்தனையும் பட வேண்டாம். செல்வாக்கா உன்னைய வாழ வைத்து இந்த மத்தியில உன்னைய கவலை இல்லாம அமோகமா வரும்படி என்னைய பார்க்கும்படி மாத்தி அமைத்து தருவேன். பிரதளிப்பே, கலங்க வேண்டாம்.
நான் அடிக்கிறேன் சாமி.
நீ இருக்கும் எல்லையில ஒரு என் தங்கை ஒரு புத்துக்கன ஆலயம் ஒண்ணு இருக்கு, சரியா?
இருக்குதாம்மா? புத்துக்கண்ணு, பாம்பு புத்துக்கண்ணு ஏதாவது சாமி கோயில் இருக்குதா பாரு, ஏதாவது தேடி பாரு.
நாகத்தம்மன் சொல்லி ஒரு ஆலயம் ஒண்ணு இருக்கு. அந்த இடத்துல ஊத்தஸ்தானம் இருக்கு. ஊத்தஸ்தானத்துக்கு கரையை புரண்டு மேல அந்த கோவில் இருக்கு. அதை போய் ஒரு முறை அமாவாசை அன்னைக்கு பார்த்துட்டு வா, ஜெயித்து கொடுத்தாரேன்.
சாமி
சொல்லுங்க.
சாமி எனக்கு கவர்மெண்ட் வேலை வேணும் சாமி.
அது அடுத்த குறியில பேசுறேன்.
கை மாத்தாதீங்க, அதே கையில் வச்சுக்கோங்க.
நீங்க எப்படி துணி வச்சுட்டு போயிரு.
இந்த கனியை வைத்துக்கோ, ஒரு பொருளாதாரம் உன்னை தேடி வர அமைத்து கொடுத்தாரேன்.
சாமி, என் பையன் வருங்க சாமி. என் தம்பி ஒரு இடத்துக்கு மாட்டிக்கிட்டான் சாமி. எங்களை எல்லாம் பார்க்கறது இல்லை, எங்ககிட்ட பேசுறது இல்லை. அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி அவன் போயிட்டான் சாமி. அவனுக்கு என்ன பண்றது ஏது பண்றது எனக்கு ஒன்றும் புரியல சாமி.
இதை கொண்டு போய் வீட்டில் நிலவால கம்பியில் ஒருத்து கட்டிடு, சரியா? அவன் மனதை மாற்றி தருகிறேன்.
அவன் மனசு மாற்றி அந்த இடத்துல இருந்து கூட்டி வந்துடுவோம் சாமி. அவன்கிட்ட பேசவே கூடாது சாமி. இப்படியும் பையன் வீட்டுக்கு வந்துட்டா போன 16 தடவை போட்டுடுறான் சாமி. பையன் சோறு திங்கிறதுக்கா இல்லை, சும்மா போன பண்ணி டார்ச்சர் பண்ணி அவன் போயிடுறான் சாமி. அவன் பெங்களூர்ல இருக்கிற சாமி, இப்படியே போயிடுறான் சாமி. போனே பண்றது சாமி.
மாற்றி அமைத்தர, கவலையே பட வேண்டாம், சரியா? இனிமேல் அந்த சிந்தனை இருக்காது. என்னை வந்து தனியாக சந்தி செய்து கொடுத்துறேன்.
சரி சாமி, சரி சாமி.
சாமி, பிள்ளைக்கு இருக்க இருக்க உடம்பு இப்படி இழைச்சிட்டே போகுது சாமி. என்னன்னு தெரியல. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இந்த 2 மாசத்துல உடம்பு கடகடன்னு போயிருச்சுங்களே, அது என்னதான் இருக்கும்? வேலைக்கும் வேண்டாங்கிறாங்க, வேலை செய்யறதுக்கும் விருப்பம் இல்லை, உட்காந்தா தூக்கம் வருது.
இதை கொண்டு போய் ரெண்டா அரிஞ்சு புடிஞ்சு இருவருமே சாப்பிட்டுங்க. எந்த சிந்தனை வராது, அமோகமா இருக்கு, கவலையே பட வேண்டாம், சரியா?
போது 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 சார், போது போது.
கொஞ்சம் நவுந்துக்கோ.
கொடுமுடி.
கொடுமுடி வாங்க. கொடுமுடி, கொடுமுடியில இருந்து வந்தவங்க வாங்க. பக்கத்துல இருந்து வந்தவங்களும் வாங்க.
தண்ணி வச்சு
கொடுமுடி பக்கத்துல இருந்து யாரும் வந்தீங்களா?
விக்கி, விக்கி வண்டி.
நீ எந்திரிச்சு வாங்க. இப்ப பார்க்கணும்.
கொடுமுடி பக்கம் தாமரை
அவங்க வண்டி சாவி. அண்ணா இங்கே பாரு, அருண் அண்ணா.
கொடுமுடி தாமரைப்பாளையத்து பக்கத்துல இருந்து யாரு வந்ததுங்க?
எல்லாத்தையும் எடுங்க.
பெங்களூர் தொடர்புடையவன்.
பெங்களூர்.
ஏடா இப்ப உடல்நிலைக்கு பேசணுமா வாழ்க்கைக்கு பேசணுமா?
சாமி ரெண்டுக்கும் பேசணும். அப்ப வேலைக்கும் பேசணும்.
இப்ப இருக்கும் இடத்துல எந்த சிந்தனையும் இல்லாம மாத்தி அமைத்து தருகிறேன்.
வெளியில போய் வண்டி இல்லை, கரூர்ல இருக்கவங்களா இருக்காங்கன்னா போய் எடுத்துக்கோ போ.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
அங்கே கொஞ்ச நாளைக்கு அங்கேயே இருக்கலாம்.
சரி சாமி.
உனக்கு 6 மாதத்துக்கு மேல இடம் மாற்றம் ஏற்படும்.
சரி சாமி.
அப்பொழுது இடமாற்றத்தை அமைத்து தருகிற, ஜெயித்து கொடுக்கிற, கலங்க வேண்டாம்.
சரி சாமி.
சரியா? அது இல்லாம உனக்கு வாழ்க்கையில நீ விருப்பப்படும் வாழ்க்கையே உனக்கு அமையும். அதுக்கு கால தாமதம் ஏற்படும். அது வரையிலும் நீ காத்திருக்கலாம். புரியுதா? மாசி சிவராத்திரி முடியட்டும். அதுக்கு மேல அதுக்கான வழிமுறையை ஏற்படுத்தி தருகிற, அதை கிடைக்கும்படி அமைத்து கொடுக்கிற, கலங்க வேண்டாம். நீ ஒரு இடத்துல பொருளாதாரத்தை கொடுத்திருப்ப, அதை கிடைக்கும்படி உனக்கு அமைத்து தருகிற. அதுல எந்த சிந்தனையும் இல்லாம அந்த பொருளாதாரம் உன்னையே அமையும். சரியா?
சரி சாமி.
என் விபூதிய உன்னுடைய உடல்ல மேல் பகுதியில இரவு நேரம் உறங்கும் பொழுது அதுல மேலே பூசிக்கொள்ளணும். காலையில எழுந்து என் விபூதியை போட்டு தண்ணியில விட்டு குடி, மாற்றம் கிடைக்கு, பூர்ணமாக குணமடையி. உடம்புல கத்தி விடாம நான் ஜெயித்து கொடுத்துறேன், மாற்றத்தை அமைத்து தர, கலங்க வேண்டாம். வேற என்ன கேட்கிற?
சாமி அப்பப்போ ஒரு டைம் இந்த லெஃப்ட் சைடு தலை வலிக்குது. அது எதனால எனக்கு என்னன்னு தெரியல. அதுக்கு தான் சாமி கேட்கலாம்.
அது இதனால எந்த தொந்தரவும் சிந்தனை வராது.
சரி.
என் விபூதியை தண்ணியில ஓட்டு குடி, பூர்ண குணம் அடங்கி. இந்த பழத்தை கொண்டு போய் நாளை காலையில ரெண்டா அரைஞ்சு பாதி தேய்ச்சி குளிச்சுட்டு புழிஞ்சு சாப்பிட்டு ஜெயித்து கொடுத்துறேன்.